முதலில் உடம்பை நன்கு பார்த்து கொள்ளுங்கள். சுவர் இருந்தால்தான் சித்திரம். உடனடி மகிழ்ச்சியை மட்டும் பார்க்காமல் பின்விளைவுகளையும் யோசித்து மனதை கட்டுப்படுத்த பழகுங்கள். உங்களின் உறவினர்கள், நண்பர்களுக்கு உண்மையாக இருங்கள். உங்கள் வயது எதுவானாலும் குறையில்லை. குழந்தைகளோடு நேரம் செலவிடுங்கள். பெற்றோரை மதியுங்கள். அவர்களுக்கு வேண்டிய உதவிகளைச் செய்யுங்கள். அடுத்தவர்களுக்கு நான் ஒரு நல்ல உதாரணமாக திகழ்வேன் என்று உங்களுக்கு நீங்களே உறுதிமொழி எடுத்துக்கொள்ளுங்கள். உண்மை என்பது கசப்பானாலும் குறையில்லை, அதை ஏற்றுக்கொள்ளுங்கள். ஏற்றத்தாழ்வுகள் உள்ள சமூகத்தில் ஒரு சமநிலையை உருவாக்குவதற்கு உங்களால் என்ன செய்ய முடியுமோ அதை செய்யுங்கள். ஒருவர் நல்லது செய்யும்போது அவருக்கு முடிந்தவரை நீங்களும் உதவுங்கள். உங்கள் சுற்றுச்சூழலை பாதுகாப்பாக வைத்திருப்பது உங்களுடைய பொறுப்பு. எல்லோருடைய நம்பிக்கைக்கும் உரியவராக இருங்கள். சொன்ன வார்த்தையை காப்பாற்றுங்கள். கல்வி என்பது முடிவற்றது. எந்நேரமும் மாணவராகவே இருங்கள்.